படிக்க முடியல, நான் தமிழ் மீடியத்துலேருந்து இங்கிலீஷ் மீடியத்துக்கு போயிட்டேன். போன உடனே கிளாஸில் உட்காந்து டாக்டர் ஆயிடணும் முடியல உட்காந்துருக்கேன். நான் போன பள்ளிக்கூடம் ஆங்கில பள்ளிக்கூடம், படித்தது பள்ளி தமிழ் பள்ளிக்கூடம். அங்கேருந்து இங்கே வரேன். நான் ஏதாவது ஒரு கேள்வி டவுட் கேட்டால் பின்னாடி ஒருத்தன் கேட்பான், எழுந்துட்டாரா ஐன்ஸ்டீனு. மேக்ஸில் டவுட் கேட்டால் அண்ணன் சொல்லுவான், எழுந்துட்டாரா ராமானுஜன்னுவான். நான் ஒரு முறையும் ஃபெயில் ஆகி படிக்க ஃபெயில் ஆனதே கிடையாது. முதல் முறையாக பதினோராவதுல காலாண்டு வகுப்பில் ஃபெயில். வீட்டில் வந்து எங்கள் அம்மாட்ட சொல்கிறேன், அம்மா நான் ஃபெயில் ஆகிட்டேம்மா, எனக்கு அவமானம் தாங்க முடியல, நான் பள்ளிக்கூடத்துக்கு போகல. ஒரு நல்ல தாய் என்ன பண்ணியிருக்கணும், விளக்கமாறம் எடுத்து வெளு வெளு எடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பியிருக்கணும். எங்கள் அம்மா சொன்னாங்க, அப்படியா சாமி நல்லது உட்காந்துரு. ஏன் நாலு பிள்ளைங்க படிக்கணும், ஒருத்தர் ஃபீஸ் முடிஞ்சுது. அப்பா சாதாரண ஒரு மூட்டை தூக்குற தொழிலாளி, அவர் படிச்சதுக்கு என்ன கொடுப்பாங்க? அவருடைய முழு நேர பணி என்னன்னா மூட்டை தூக்கிட்டு வருவார், சரக்கு அடிப்பார், தூங்கிடுவார். எங்கள் அம்மா பார்த்தாங்க, இந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கணும் சொல்லிட்டு ஒரு இட்லி கடை வச்சாங்க. எங்கள் அம்மா எத்தனை மணிக்கு எழுந்து இட்லி கடை வைப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. அந்த இட்லி கடையில இருந்து ரெண்டு இட்லியை சாப்பிட்டு நான் ஸ்கூலுக்கு ஓடுவேன். இவ்வளவு கஷ்டத்தில் வந்தவன் தான் இன்றைக்கு உலகம் முழுக்க சுத்திட்டு வந்துட்டே இருக்கேன். ஞாபகத்தில் வச்சுங்க, போராடி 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 வெற்றி பெற்றவன் தான் உலகம் உங்க கையில இருக்கும். ஏங்க, உலகம் நம்ம கையில இருக்கிறது இல்ல, அடுத்தவனுடைய எதிர்காலம் உங்க கையில இருக்கு. அலபாமா என்ற ஒரு பகுதியில் இருக்கிற ஒரு தேவாலயம், அந்த தேவாலயத்தில் தினந்தோறும் ஜெபம் செய்கிற ஒரு ஃபாதர். அந்த ஃபாதர் மண்டி போட்டு இயேசுநாதர் முன்னாடி கதறி கதறி அழுகிறார். நான் நடத்திய போராட்டம், நான் இன்றைக்கு நடக்க இருக்கின்ற போராட்டம் வெற்றி பெறுமா என்று தெரியவில்லை என்று கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறான். அவன் தோல்ல ஒரு கை வந்து தொடுது. அவருடைய மனைவி கொரேட்டா, அவர் சொன்னா, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டான். இல்லை, நான் கர்த்தரிடம் மண்டி போட்டு கதறி கொண்டிருக்கிறேன். நான் எதுக்குடான்னு கேட்டா, இன்றைக்கு நாங்கள் பேருந்து புறக்கணிப்பு போராட்டம் நடத்த போகிறோம், அது வெற்றி பெறுமான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னும். இந்த கொரேட்டா சொன்ன வார்த்தை வரலாற்றில் எழுதி வைத்தார்கள். என்ன தெரியுமா சொன்னா, டேய் இந்த வேலை உன்னால இல்லை கடவுளால் நடந்ததுன்னா நீ எதுக்குடா அழுதுட்டு இருக்கிற, இறங்கி போய் போராடுன்னா. வெளியே போய் பார்க்கறான், கருப்பின மக்கள் யாருமே பேருந்துல ஏறல. சந்தோஷப்பட்டான். எண்பது வயசு ஒரு பாட்டி நடந்து போயிட்டு இருந்தான். எண்பது வயசு பாட்டி நடந்து போயிட்டு இருந்தா. இவன் மார்ட்டின் லூதர் கிங் போய் கேட்டா, ஏம்மா நாங்க தான் இளைஞர்கள் போராடுகிறோம், எங்கள் உடம்பில் ரத்தத்தில் சூடு இருக்கிறது, நீ வயசான பாட்டியாச்சே, நீயாவது பேருந்துல உட்காரக்கூடாதான்னு கேட்ட உடனே அந்த பாட்டி சொன்ன வார்த்தை, நண்பர்களே, நான் இன்றைக்கு நடப்பது எனக்காக இல்லை, என்னுடைய தலைமுறை, என்னுடைய பேரன் இந்த நாட்டிலே சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்பதற்காக எண்பது வயதுக்கு மேலும் நான் நடக்கிறேன் என்று சொன்னால், அந்த பாட்டியுடைய நடைதான் ஒபாமா என்ற ஒரு கருப்பினம் ஒரு வெள்ளை மாளிகையிலே போய் உட்கார்ந்து கொண்டு இந்த நாட்டை உலகத்தை ஆண்டது என்று சொன்னால் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் மட்டுமல்ல, உங்களுடைய முடிவு என்பது உலகத்தினுடைய முடிவாக கூட இருக்கும்.
ஒரு சட்டையும் பேண்டையும் கொடுத்து விடுங்கள், நான் இதே சென்னையில் இறங்கி இரண்டு நிமிடத்திற்குள் விற்று காட்டுகிறேன் என்று இத்தனை உயரத்திற்கு போனாலும் என்னால் முடியும் என்று ஒரு நம்பிக்கை வார்த்தைகளை இளைஞர் மத்தியில் விதைத்துக் கொண்டிருக்கின்ற அருமைக்குரிய சகோதரர் திரு கோபிநாத் அவர்களே, இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் நான் மருத்துவமனையிலே கிடந்த பொழுது எனக்கு அறுவை சிகிச்சை செய்த பிறகு நான் கண் விழித்து பார்த்த பொழுது பணம் கட்ட முடியாமல் அந்த படுக்கையிலே நான் படுத்து கொண்டிருக்கின்ற பொழுது நான் இருக்கின்றேன் நண்பா என்று சொல்லி தன்னுடைய கையில் இருந்த பிரேஸ்லெட்டை கழட்டி கொடுத்து என்னை உயிர் மீட்டு தந்த என்னுடைய ஆருயிர் நண்பன் தமிழ்நெஞ்சன் அவர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, இந்த கல்லூரியுடைய முதல்வர் அவர்களே, நான் கடவுளை விட அதிகம் நேசிக்கின்ற ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Good morning. கேட்கல கேட்கல. That's the spirit. உங்களை போன்று ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவன் நான். என்னுடைய அப்பா முதல் நாள் பள்ளிக்கூடத்துக்கு போனார். போன உடனே டீச்சர் போய் உட்கார சொல்லியிருக்காங்க. போய் உட்கார்ந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பெல் அடிச்சிருக்கு. எதுக்குடான்னு கேட்டிருக்காங்க. பாத்ரூம் போகணும்னு இருக்காங்க. எனக்கு தான் வரலையேன்னு இருக்காரு எங்க அப்பா. வரலனாலும் போகணும் அப்படின்னு இருக்காங்க. போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து உட்கார்ந்துருக்காரு. திரும்பவும் பெல் அடிச்சிருக்காங்க. என்னன்னு கேட்டுக்கிறாங்க. சாப்பிட போகணும்னு. நேராக வீட்டுக்கு வந்தாரு. பேகை தூக்கி அடிச்சாரு. எங்கள் பாட்டிகிட்ட சொன்னாங்க, ஏன் சாமி இவ்வளோ கோபத்தோட வரேன்னு. இல்லை, நான் ஸ்கூலுக்கு போனேன், அந்த டீச்சரு என்னை ஒரு மரியாதை கூட ஒரு வார்த்தை கேட்கலையேன்னு. என் பாட்டி எங்கள் அப்பாவோட முகத்தை அப்படியே தடவி முத்தம் குத்துட்டு சொன்னாங்க, சாமி அவளுக்கே மரியாதை தெரியலனா உனக்கு எப்படி சாமி மரியாதை கற்றுக் கொடுப்பா, நீ படிக்கவே போவானா வீட்டில் இருந்துட்டாங்க. எங்கள் அப்பாவோட ஹையஸ்ட் படிப்பு அரை நாள். எங்கள் அம்மா பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க. ரெண்டாம் கிளாஸ் படித்தாங்க. ரெண்டாம் கிளாஸ் படிக்கும் பொழுது டீச்சர் அடிச்சிட்டாங்க. எங்கள் தாத்தா அந்த ஊரில் கொஞ்சம் பெரிய பணக்காரர் போல, பண்ணையார் போல தெரியுது. என் பிள்ளைய நானே அடிக்கலை, நீ யாரையும் அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய வீச்சர் எடுத்துகிட்டு போயிருக்காரு டீச்சர் வெட்டுறதுக்கு. ஊரே சேர்ந்து பண்ணையாரை பிடிக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா பிடிச்சி வளைச்சிருக்காங்க. தாத்தா வாசக்காலை பிடிச்சிட்டு வெட்டுறதுக்கு கேட்குறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு தாத்தா வாசக்காலோட வெளியே வந்து விழுந்தார்.
இனிமேல் நீ படிக்க வேணாம், அவ்வளோதான். ஆனால் என்னை என்னுடைய அம்மா எப்போவுமே சொல்லுவாங்க, மகனே நான் தான் ரெண்டாம் கிளாஸ் படித்தேன், உங்கள் அப்பா அரை நாள் தான் படித்தான், தயவு செஞ்சு படி, தயவு செஞ்சு படி, தயவு செஞ்சு படின்னு. அப்போவும் நான் படிக்கலை. பத்தாவது முடிச்சுட்டு டாக்டர் ஆகணும்னு கனவுல போய் உட்கார்றேன். ப்ளஸ் ஒன்ல தமிழ் மீடியம் படித்தேன். எங்கள் பள்ளிக்கூடத்தில் நூற்றி இருபது ரூபா பணம் கட்டணும், பணம் கட்ட முடியாது. புனித ராயப்பர் பள்ளிக்கூடம் ராயபுரத்தில் இருக்குது. நூற்றி இருபது ரூபா பணம் கட்ட முடியல. ஹெட்மாஸ்டர் அறையில் போய் நிற்கிறேன். ஃபாதர் தாமஸ் கேட்குறாரு, என்னடா விஷயம் அப்படின்னு. ஃபீஸ் கட்ட வந்தேன் ஃபாதர். ஃபீஸ் கட்ட வந்தியா, போய் கட்டிட்டு அப்படின்னாரு. இல்லை ஃபாதர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எவ்வளோ கம்மியாக இருக்குது? கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நூறுரூவா வச்சிருக்கா. இல்லை ஃபாதர் இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எவ்வளோ கம்மியாக இருக்குது? நூறுரூவா அப்படி கம்மியாக இருக்குது ஃபாதர். உள்ளவா எடுத்து வைடானார். முப்பத்தி ஆறு ரூபா, வெறும் முப்பத்தி ஆறு ரூபா எடுத்து மேடையில் வச்சேன். ஃபாதர் சொன்னார், இது கொஞ்சம் கம்மி இல்லடா, ரொம்ப கம்மி அப்படின்னார். ரொம்ப கம்மின்னு சொல்லிட்டு அந்த பச்சை இங்கில இன்றைக்கும் ஞாபகம் இருக்கிறது, முப்பத்தி ஆறு ரூபாய் மட்டும் பெற்றுக்கொள்ள வேண்டும் தாமஸ்ன்னு சொல்லிட்டு அவர் கையெழுத்து போட்டு கேட்கிறாரு, புக்கு வாங்கிடுவியான்னு கேட்கிறாரு. நான் சத்துணவு சாப்பிடுறதுக்கு போனதுக்கு காரணம் அங்கே புக்கு கொடுப்பாங்கன்றதால. இல்லை ஃபாதர் புக்கு கிடையாது, ஒரு செட்டு புத்தகம் வழங்குவோம், நோட்டு புக்கே வாங்கி தர முடியாத குடும்பத்திலேருந்து வந்தவன் நோட்டு எப்படி கிடைக்கும், ஒரு செட்டு நோட்டு வழங்குவோம், ட்ரெஸ்ஸாவது வாங்குவீங்களா தோற அப்படின்னாரு. இல்லை ஃபாதர் நீங்கள் கொடுத்த ஒரு செட்டு ட்ரெஸ் தான் கொடுத்தேன், அதுவே ஓட்டையாயிடுச்சு பாருங்க, எங்கெல்லாம் பின்னாடி எல்லாம் கிழிஞ்சிருக்கு பாருங்க அப்படின்னு. உடனே இரண்டு கால் சட்டை இரண்டு மேல் சட்டை வழங்கும்னு எழுதிட்டு அவர் வார்த்தை சொன்னார், கோட்டலில் பார்ப்பேன், ஒருவேளை ஒழுங்கா நீ மார்க் எடுக்கலன்னு வச்சுக்க, இந்த சட்டை பேண்ட்டை கலட்டி அம்பனமா இதே கிரவுண்டில் ஓட விட்டு அடிப்பேன் அப்படின்னார். அன்றைக்கு அந்த ஃபாதர் தாமஸ் மட்டும் அந்த முப்பத்தி ஆறு ரூபாயை பெற்றுக்கொள்ளாமல் என்னை ப பள்ளிக்கூடத்திலிருந்து விரட்டி எடுத்திருந்தால் இன்றைக்கு இனியவன் இந்த மேடையில் இருந்திருக்க மாட்டான். அதனால் தான் சொல்கிறேன், நான் கடவுளை விட ஆசிரியர்களை அதிகமாக மதிக்கிறேன். எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குங்க. எங்க பள்ளிக்கூடத்தில் சத்துணவு போடுவாங்க. அந்த சத்துணவுல பெரிய இதுனா எங்களுடைய சத்துணவு அமைப்பாளர் ஒருத்தர் இருந்தார். அந்த அமைப்பாளரை வந்து இந்தியாவுடைய நீர்வளத்துறை மந்திரியாக மாற்றிருந்தோம்னா இந்தியாவில் நதிநீர் பிரச்சனை ஒழிஞ்சிருக்கும். சாம்பாரை ஊற்றின உடனே நாங்கள் கடகடன்னு ஓடி போய் கேட்டை மூடிடுவோம். ஏன்னா சாம்பார் பாஞ்சி பக்கத்து ஸ்கூல் ஓடும். அவ்வளோ தண்ணியாக ஒரு சாம்பாரை உலகத்தில் பார்க்கவே முடியாது. அந்த சாம்பாரை வாங்கணும்னா அதில் ரெண்டு கத்திரிக்காய் இருக்கும். கத்திரிக்காயோட அந்த சாப்பாடை வந்து மணலில் வைப்போம். வச்ச உடனே அந்த வெப்பத்திலையும் உயிர் பிழைச்ச ரெண்டு புழு அந்த கத்திரிக்காயிலேருந்து மேலே வரும். ஒன்றை தூக்கி போட்டுற முடியுமா? சாப்பிட்றது தானே வரேன் பள்ளிக்கூடத்துக்கு. அந்த புழுவோடு அந்த கத்திரிக்காய் பாதி பிச்சு போட்டுட்டு அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு வளர்ந்தவன் உங்களில் ஒருவன் நான். உங்களைப் போலவே நான் இருக்கிறேன். ஞாபகத்தில் வச்சுங்க.
பள்ளிக்கூடம் முடிஞ்சது, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும்ன்றீங்க. எல்லாருக்கும் வாழ்க்கையில கஷ்டம், யார் கஷ்டம் இல்லாமல் இருக்குது? எல்லாருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்க எவ்வளவு காலத்துக்கு பிரச்சனை பயந்து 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 ஓட முடியும்? எல்லாம் இன்னும் கொஞ்ச நாள்ல உங்களுக்கு எக்ஸாம் வரப்போகுது. நம்ம கூடவே இருக்கோம்னு சொல்லுவான், டேய் கவர்மெண்ட் கொஸ்டின் பேப்பரு அவுட் ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால கவர்மெண்ட் கொஸ்டின் பேப்பர் மாத்திட்டானுங்க, எக்ஸ் இல்லை ஒய் இல்லை இசட் கொஸ்டின் பேப்பர் வருதுன்னு ஒரு பொய்யை சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு கொஸ்டின் பேப்பர் அடிக்கிறது இல்லை. அவங்க ஒரே கொஸ்டின் பேப்பர் அடிக்கிறாங்க, அதுவும் வாட்ஸ்அப்பில் முத நாள் வந்துடுது, இன்ஸ்டாகிராமில் வந்துடுது நமக்கு. ஆனால் நீங்கள் இதெல்லாம் எண்ணிக்கிட்டு இந்த கொஸ்டின் தான் வரும், இதுதான் வரும், நாம ஜெயிப்போம் தயவு செஞ்சு நினைக்காத. எதையும் இந்த என்ன கேள்வி கேட்டாலும் நம்மளால படிக்க முடியும். நிறைய பேர் சொல்லுவாங்க படிச்சு கிழிங்க. நான் சொல்கிறேன், கிழித்து படி. புக்கை கிழி படிப்ப. இவ்வளவு தடி புத்தகத்தை பார்த்த உடனே நம்ம பயப்படுறோம், ஐயோ இவ்வளவு தடிசா இருக்க எப்படி படிக்கிறது? பிரிச்சிடு புக்கை, ஒரு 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 லெசனா பிரி, கையில வச்சுக்கோ, சின்னதாயிடும். அதை ஒரு பேப்பர்ல எழுது, கேள்விகள் சின்னதாகும். பார்த்த உடனே இவ்வளவுதான், ஒரு சீட்டு பத்து கேள்வி கையில இருக்கும், இது போதும் நமக்கு. ஒரு ஒரு பாடம் முடிச்ச உடனே நீயே சொல்லிக்கோ, நான் முடிச்சிட்டேன், அஞ்சு மார்க் கேள்வி முடிச்சிட்டேன், என் மா என்னுடைய மொத்த மதிப்பெண்ண அஞ்சு மார்க் கூடிடுச்சு, தட்டிக்கோ. உன்னை நீ பாராட்டவில்லை என்று சொன்னால் உலகம் உன்னை பாராட்டாது, ஞாபகத்தில் வைத்துக்கொள். டெய்லி உன்னை நீ பாராட்டிக்கோ. ஏன்னா உலகம் உன்னை பாராட்டாது. எது பண்ணாலும் நீ பாராட்டு. இன்னைக்கு காலையில ஸ்கூலுக்கு வரியா, சீக்கிரமா வந்துட்டியா, எப்படா உன்னால மட்டும் முடியுது, இன்னுமா போடா, செம்மையா கலக்கிற, பத்து நிமிஷம் முன்னாடி வட்ட, சூப்பர், நீயே தட்டிக்கோ. ஒரு கேள்வி படிச்சா உன்னை நீயே தட்டிக்கோ. எத்தனை பேர் நினைச்சிட்டு இருக்கிறோம், எனக்கு வந்து இவ்வளவு ப்ராப்ளம் இருக்குங்க, எனக்கு அப்பா இல்லை, எனக்கு அம்மா இல்லை, எங்க குடும்ப வறுமை, நான் பதினொன்றாவது படிக்கும் பொழுது படிக்க முடியல, நான் தமிழ் மீடியத்துலேருந்து இங்கிலீஷ் மீடியத்துக்கு போயிட்டேன். போன உடனே கிளாஸ்ல உட்காந்து டாக்டர் ஆயிடணும் முடியல உட்காந்துருக்கேன். நான் போன பள்ளிக்கூடம் ஆங்கில பள்ளிக்கூடம், படிச்சது பள்ளி தமிழ் பள்ளிக்கூடம். அங்கேருந்து இங்கே வரேன். நான் ஏதாவது ஒரு கேள்வி டவுட் கேட்டால் பின்னாடி ஒருத்தன் கேட்பான், எழுந்துட்டாரா ஐன்ஸ்டீனு. மேக்ஸில் டவுட் கேட்டால் அண்ணன் சொல்லுவான், எழுந்துட்டாரா ராமானுஜன்னுவான். நான் ஒரு முறையும் ஃபெயில் ஆகி படிக்க ஃபெயில் ஆனதே கிடையாது. முதல் முறையா பதினோராவதுல காலாண்டு வகுப்புல ஃபெயில். வீட்டில் வந்து எங்கள் அம்மாட்ட சொல்கிறேன், அம்மா நான் ஃபெயில் ஆயிட்டேம்மா, எனக்கு அவமானம் தாங்க முடியல, நான் பள்ளிக்கூடத்துக்கு போகல. ஒரு நல்ல தாய் என்ன பண்ணியிருக்கணும், விளக்கமாறம் எடுத்து வெளு வெளு எடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பியிருக்கணும். எங்கள் அம்மா சொன்னாங்க, அப்படியா சாமி நல்லது உட்காந்துரு. ஏன் நாலு பிள்ளைங்க படிக்கணும், ஒருத்தர் ஃபீஸ் முடிஞ்சுது. அப்பா சாதாரண ஒரு மூட்டை தூக்குற தொழிலாளி, அவர் படிச்சதுக்கு என்ன கொடுப்பாங்க? அவருடைய முழு நேர பணி என்னன்னா மூட்டை தூக்கிட்டு வருவார், சரக்கு அடிப்பார், தூங்கிடுவார். எங்க அம்மா பார்த்தாங்க, இந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கணும் சொல்லிட்டு ஒரு இட்லி கடை வச்சாங்க.
எங்க அம்மா எத்தனை மணிக்கு எழுந்து இட்லி கடை வைப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. அந்த இட்லி கடையில இருந்து ரெண்டு இட்லியை சாப்பிட்டு நான் ஸ்கூலுக்கு ஓடுவேன். இவ்வளவு கஷ்டத்துல வந்தவன் தான் இன்றைக்கு உலகம் முழுக்க சுத்திட்டு வந்துட்டே இருக்கேன். ஞாபகத்தில் வச்சுங்க, போராடி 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 வெற்றி பெற்றவன் தான் உலகம் உங்க கையில இருக்கும். ஏங்க, உலகம் நம்ம கையில இருக்கிறது இல்ல, அடுத்தவனுடைய எதிர்காலம் உங்க கையில இருக்கு. அலபாமா என்ற ஒரு பகுதியில் இருக்கிற ஒரு தேவாலயம், அந்த தேவாலயத்தில் தினந்தோறும் ஜெபம் செய்யற ஒரு ஃபாதர். அந்த ஃபாதர் மண்டி போட்டு இயேசுநாதர் முன்னாடி கதறி கதறி அழுகிறார். நான் நடத்திய போராட்டம், நான் இன்றைக்கு நடக்க இருக்கின்ற போராட்டம் வெற்றி பெறுமா என்று தெரியவில்லை என்று கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறான். அவன் தோல்ல ஒரு கை வந்து தொடுது. அவருடைய மனைவி கொரேட்டா அவர் சொன்னா, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டான். இல்லை, நான் கர்த்தரிடம் மண்டி போட்டு கதறி கொண்டிருக்கிறேன். நான் எதுக்குடான்னு கேட்டா, இன்றைக்கு நாங்கள் பேருந்து புறக்கணிப்பு போராட்டம் நடத்த போகிறோம், அது வெற்றி பெறுமான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னும். இந்த கொரேட்டா சொன்ன வார்த்தை வரலாற்றில் எழுதி வைத்தார்கள். என்ன தெரியுமா சொன்னா, டேய், இந்த வேலை உன்னால இல்லை கடவுளால் நடந்ததுன்னா நீ எதுக்குடா அழுதுட்டு இருக்கிற, இறங்கி போய் போராடுன்னா. வெளியே போய் பார்க்கறான், கருப்பின மக்கள் யாருமே பேருந்துல ஏறல. சந்தோஷப்பட்டான். எண்பது வயசு ஒரு பாட்டி நடந்து போயிட்டு இருந்தா. எண்பது வயசு பாட்டி நடந்து போயிட்டு இருந்தா. இவன் மார்ட்டின் லூதர் கிங் போய் கேட்டா, ஏம்மா நாங்க தான் இளைஞர்கள் போராடுகிறோம், எங்கள் உடம்பில் ரத்தத்தில் சூடு இருக்கிறது, நீ வயசான பாட்டியாச்சே, நீயாவது பேருந்துல உட்காரக்கூடாதான்னு கேட்ட உடனே அந்த பாட்டி சொன்ன வார்த்தை, நண்பர்களே, நான் இன்றைக்கு நடப்பது எனக்காக இல்லை, என்னுடைய தலைமுறை, என்னுடைய பேரன் இந்த நாட்டிலே சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்பதற்காக எண்பது வயதுக்கு மேலும் நான் நடக்கிறேன் என்று சொன்னால், அந்த பாட்டியுடைய நடைதான் ஒபாமா என்ற ஒரு கருப்பினம் ஒரு வெள்ளை மாளிகையிலே போய் உட்கார்ந்து கொண்டு இந்த நாட்டை உலகத்தை ஆண்டது என்று சொன்னால் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் மட்டுமல்ல, உங்களுடைய முடிவு என்பது உலகத்தினுடைய முடிவாக கூட இருக்கும். நீங்க இன்னைக்கு இவ்வளவு விமானம் வேகமா ஓடுது. ஒரு பொண்ணு, உத்தரப்பிரதேச ஒரு பொண்ணு சதுர்வேதி, சின்ன பொண்ணு, அவங்க அப்பா கையை பிடிச்சிட்டு வந்துட்டே இருக்கா. கேட்டே இருந்தா, அப்பா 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 பிளைட் வேக வேகமா போதே, எவ்வளவு வேகமா போகணும்? அப்ப அவர் சொன்னார், ரொம்ப வேகமா போவோம். இதை விட வேகமா போனா என்ன ஆகும்? ஒரு விமானம் எவ்வளவு வேகமா போக முடியும் அவ்வளவுதான் வேகமா போகும். இது மேல போனா வெடிச்சிரும். இல்லப்பா, ஒரு நாள் நான் அந்த வண்டியில ஏறி பிளைட்ல ஏறி வேகமா ஓட்ட போறேன் அப்படின்னு. எவ்வளவு வேகமா எவ்வளவு வேகம் போகுமோ அவ்வளவு வேகமா ஓட்டுவேன் அப்படின்னு. நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் நினைப்பது கண்டிப்பாக நடக்கும். இந்திய வரலாற்றிலேயே ஆண்கள் ஓட்டுவதற்கு பயப்படுகின்ற மிக் இருபத்தி ஒரு விமானம். அந்த விமானம் என்பது இப்படி ஒரு கண் இமைக்கின்ற நேரத்தில் ஒரு கிலோமீட்டர் போகும். இப்படி இடத்துல ஒரு கிலோமீட்டர், கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் போகின்ற விமானத்தை சதுர்வேதி என்ற இருபத்தி நாலு வயது பெண் தன்னந்தனியாக சிங்கிள் பைலட்டா ஓட்டினான்.
ஆச்சரியப்படுறான். அவ கீழே வந்தோடனே சொன்னா, அப்பா நான் சின்ன வயசுல சொன்னேன் தெரியுமா, வேகமா போனதுல வேகமா போனேன். எப்படிமா போனேன்? நேரா போனியா? இல்லப்பா நேரா போனேன், போர் அடிச்சது இப்படி போனேன், அந்த விமானம் இப்படி போகும். அப்புறம் என்ன பண்ணேன், அப்படியே மேல இருந்து அப்படியே சுட்டிக்கிட்டே கீழே வந்தேன், திருப்பி கீழே வந்தேன், கீழே வந்து இடிக்கிற மாதிரி திருப்பி மேலே போனேன் நான். ஏனென்று சொன்னால் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அது கண்டிப்பாக இறைவனோ இயற்கையோ உங்களை தள்ளிட்டு போகும். ஒண்ணு ஞாபகத்தில் வச்சுக்க, நீங்க என்ன நடக்கணும் நினைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது கடவுள்கிட்டயோ இல்லை இயற்கைகிட்டயோ கேளுங்க. நீங்க கேட்கிற கேள்வி ஒரு வேளை தப்பா இருக்கலாம். சார் நான் கேட்டேன் சார், ஆனா கடவுள் என்னை வந்து பெருசா என்னை ஆசீர்வதிக்கல, இல்ல இந்த இயற்கை இந்த அண்டம் பிரபஞ்சம் வந்து என்னை ஆசீர்வதிக்கல, இல்ல கேட்ட கேள்வியில பிழை இருக்கலாம். எல்லாரும் என்ன கேட்கறீங்க? நான் பாஸ் ஆகணும். இல்ல, கேள்வி தவறு. கேள்வி என்ன கேட்டிருக்கணும்னா, நான் ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூறு மார்க் எடுத்து அருணை பொறியியல் கல்லூரியில முதல் மாணவியாக அருணை பொறியியல் கல்லூரி சேர்மனே என்னை வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு போய் சீட்ல உட்கார வைக்கணும். இப்படி யோசி, இப்படி கேளு, கண்டிப்பாக நடக்கும். ஆனா நாம என்ன பண்றோம்னா, நான் பாஸ் ஆகணும், நான் மார்க் எடுக்கணும். எவ்வளவு மார்க்கு சார்? நூத்துக்கு முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தாலும் பாஸ் தானே. அப்ப கடவுள் நினைக்கிறாரு இல்ல இயற்கை நினைக்கிறா, ஓகே அவன் பாஸ் ஆகணும்னா முப்பத்தஞ்சு மார்க் கொடுத்து கொடுப்பா, அப்படிதான் நடக்கும். அப்ப கேட்கறத தெளிவா கேளுங்க. திரும்ப திரும்ப ஆசிரியர்கள் கேள்வி கேளுங்க. கேட்கின்ற பிள்ளை தான் பதில் கிடைக்கும். நீங்க சிப்பி வயிற்றுல முத்து பிறக்குது இல்லையா, எப்படி பிறக்குது? கடலுக்குள்ள இருக்கு, எப்படி முத்து பிறக்கும்? சிப்பி கடலுக்கு மேல வந்து வாய் திறக்கும். மழை துளி, எந்த தண்ணீரும் கலக்காத மழை துளி சிப்பி வாய்த்து வாய் வயிற்றுக்குள்ளே நேரடியாக உள்ளே போனால் தான் முத்து பிறக்கும். அப்படி என்றால் வாய் திறக்கின்ற பிள்ளைகள் தான் இந்த தேசத்தில் வெற்றி பெறுவார்கள். கேள்வி கேளு, உன் உரிமை. உங்க ஆசிரியர் கேள்வி கேளு. குழப்பமா இருந்தாலும் ஒண்ணுக்கு நூறு முறை கேள்வி கேளு. இதே பக்கத்துல அந்த கிராமத்துல ஒரு பையன், சேலம் மாவட்டத்தில் கிராமத்துல அந்த பையன், அந்த பையன் ராத்திரி யாருமே இல்லாத போது ஸ்கூல்ல போயிட்டு விளையாடிட்டே இருக்கான். ஒரு நாள் அந்த பிடி டீச்சர் அப்படியே வந்துட்டே இருக்காரு. அவர் வேலையை ஏதோ ஒரு வேலையா போயிட்டு இருக்காரு. யாரோ ஒருத்தர் ஸ்கூல்ல ஏதோ திருட்டு பையன் இருக்கான் போல ஏதோ ஓடிட்டு இருக்கானு பார்த்தா ஒரு பையன் இருட்டுல அவன் தனியா ஓடி ஓடி குதிச்சுட்டு இருக்கிறான். போய் பார்க்கிறாரு, அந்த ஸ்கூல் பையன் அஞ்சு வயசுல ஒரு பஸ்ல ஆக்சிடென்ட் ஆகி தன்னோட கட்டை விரல தவிர உடம்புல இருக்கிற எல்லா காலோட எல்லா பக்கமும் நசுங்கி சப்பையான ஒரு பையன். அந்த பையன் குதிச்சு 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 பழகுறான். இவர் தூரத்துல இருந்து பார்த்துட்டே இருக்காரு. ஆஹா, இந்த பையனுக்கு நம்ம பள்ளியில் இருக்கின்ற மற்ற மாணவரோட பெரிய ஒரு ஆற்றல் இருக்குன்னு சொல்லிட்டு அவனை பயிற்சிக்கிறார். பயிர் தொடர்ச்சியா பயிற்சி கொடுக்கிறாரு. பயிற்சி கொடுக்க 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 அவன் ஜெயிக்கிறான். ஒலிம்பிக்கு போய் நிக்கிறான் சார். ஒலிம்பிக்கு போய் நின்ன உடனே என்ன நடக்குது தெரியுங்களா? ஆர்வி சிங்னு ஒருத்தன் வரான், இந்தியாவிலேருந்தே வரான். இவனை அடிக்கிறதுக்குனே பக்கத்துல நிக்கிறான். பத்தாவது ரவுண்ட் நடக்குது, உயரத்தை தாண்டான். ஆர்வி சிங் அவனுடைய அதிகமா தாண்டான். அமெரிக்கால இருந்த ஒருத்தன் அவனுடைய அதிகமா தாண்டான். இவன் முடிவு பண்ணிட்டான், மாப்பிள்ளை ஜெயிச்சுட்டு தான் போகணும், நம்ம ஒலிம்பிக்ல மெடல் வாங்கணும். எவ்வளோ ஹையஸ்ட்னு கேட்கறான். இந்த அமெரிக்கால இருந்து பூச்ச வந்தா ஹையஸ்ட் எவ்வளவுன்னா ஒன்னு புள்ளி ஏழு ஆறு. அப்படியா, ஒன்னு புள்ளி எட்டு ஆறு தூக்கு அப்படின்றான். எல்லாரும் பயப்படுறாங்க. இந்தியாவில் இருக்கிற கோச் பயப்படுறாரு. ஏன்னா அவ்வளவு உயரத்தை அவனால தாண்ட முடியாது. அவன் உயரம் குறைவு, ஒத்த காலு, இவ்வளோ பெரிய ரெண்டு மீட்டர் கிட்ட எப்படிடா குதிக்க முடியும்? ஒரு மனிதன் எப்படி ரெண்டு மீட்டர் எகிற முடியும்? இவன் என்ன பைத்தியத்தனமா இருக்கட்டும், அட்லீஸ்ட் பிரான்ஸாவது கிடைக்கட்டுமே, வந்துடலாமா சொல்ல முடியாது. ஏன்னா அவன் ஃபீல்டில் நிற்கிறான். அவன் முடிவு பண்றாங்க, எனக்கு எது தேவை என்று நாம் தான் முடிவு பண்ண வேண்டும் தவிர சமூகம் ஒரு காலம் முடிவு பண்ணக்கூடாது. எனக்கு நான் என்ன ஆக போறேன்னு அந்த பையன் முடிவு பண்றான். ஒன்னு புள்ளி எட்டு ஒன்பது வெய்யின்றான். அந்த ஸ்கேல் வைக்கிறவன் அவனை பார்த்து சிரித்து கொண்டே வைக்கிறான், ஸ்கேலை மேலே ஏத்துறான். கண்டிப்பாக இவன் எகிரி அந்த ஸ்கேல இடிச்சு கீழே விழுவான்னு சொல்லிட்டு நண்பர்களே அவன் ஓடி வருகிறான். ஒத்த காலில் பாண்டி ஆடுற மாதிரி குதிச்சு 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 ஓடி வந்து ஒன்னு புள்ளி எட்டு ஒன்பது மீட்டரை சர்வ சாதாரணமாக தாண்டி இந்தியாவிலே ஒலிம்பிக்குக்கான கோல்டு மெடலோட சேலத்தில் இருந்த தங்கவேலு மாரியப்பன் இந்த தேசத்திற்கு வருகிறான் என்று சொன்னால், உனக்கான தேவைகளை நீ முடிவு செய். உனக்கான தேவைகளை நீ முடிவு செய்ய வேண்டாம், வேற ஒருத்தர் தப்பா வேலை செய்வான். நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த வயசுல என்ன தோணும்? பார்க்கறதுல அழகா இருக்கும், பார்க்கறதுல அழகா தான் இருக்கும். ஒரு பையன் போயிட்டானா ஒரு பொண்ணுக்கு தோணும், இவர் மட்டும் அஜித்தா இருந்தா நம்ம கட்டிக்கலாம் இல்லையா? நிறைய மாணவர்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனை? சார் நல்லா படிக்கிறேன் சார், நல்லா ஒப்பிக்கிறேன் சார், வீட்டில் நல்லா எழுதி பார்க்குறேன் சார், இந்த எக்ஸாம் ஹாலுக்கு உள்ள போன உடனே சார் அந்த ஃபர்ஸ்ட் வேர்டு தான் சார் மறந்து போகுது, அது மட்டும் தெரிஞ்சுட்டு வச்சுங்களேன் எல்லாத்தையும் நான் கிழிச்சிருவேன் அப்படின்னு சொல்றவங்க எத்தனை பேர்? ஏன்னா எனக்கு அந்த ப்ராப்ளம் இருந்தது. எத்தனை பேர் இருக்கீங்க? எல்லாருக்குமே இருக்கும், பாதி மேலே இருக்கும். ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், தயவு செஞ்சு பதில் சொல்லுங்க. அந்த படத்தோட பேர் சரியா சொன்னீங்கன்னா உங்களுக்கு நான் பரிசு தரேன், மேடையில் கூட்டு பரிசு தரேன். ஒரு படத்துல ஒரு காதலனும் காதலியும், ஒரு காதலன் தன்னுடைய காதலியை கடத்திட்டு வந்துருவான். ஒரு மலையாட்ட நிக்க வச்சிருப்பான். அந்த மலையில ஏதோ ஒரு நாலு வரிகள் எழுதியிருக்கும். என்னங்க, என்ன படம்? இல்ல யாரா ஒருத்தர் பாப்பா சொல்லு சொல்லு சொல்லு. அமர்க்களம். யாருமா நடிகரு? தல அஜித்.
சூப்பர். அந்த பொண்ணுக்கு ஜோர கை தட்டுங்க. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? அந்த படத்தோட முத காட்சி நான் சொல்லல, கதையோட தொடர்ச்சி நான் சொல்லல, கதையில யார் ஹீரோ யார் ஹீரோயின் சொல்லல. ஆனா அந்த பொண்ணு சொல்லுது, அது அமர்க்களம், எங்க தல அஜித் நடித்த படம், கூட அவங்க மனைவி ஷாலினி நடித்த படம் இல்லையா? நான் கேட்கின்றேன், அந்த படம் வரும்போது அந்த பொண்ணு பிறக்கவே இல்லை. இது பாராட்டப்பட வேண்டிய விஷயம் அல்ல, நாம் வெட்கப்பட வேண்டிய விஷயம். முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் ஒரு ஆசிரியர் நடத்துகின்ற பாடம் எனக்கு மனசுல ஏறல. நான் படத்தோடைய ஒரு துளி சொன்ன உடனே அது அஜித் படம், அது தல படம் எப்படி சொல்றீங்கன்னா, உங்க மனசுல ஒரு சப்கான்சியஸ் மைண்ட்ல அது போய் உட்கார்ந்துருக்கு இல்லைங்களா? அததான் நம்ம சொல்ல முடியுது. அப்போ நீங்க விரும்புற விஷயம் தான் மனசுக்குள்ள போகும். அப்போனா நம்ம பாடத்தை விரும்பலன்னு அர்த்தம். பாடத்துல விரும்புனா பாடத்தை லவ் பண்ணுங்க முதல்ல. பாடத்தை விரும்பினா பாடம் மனசுக்குள்ள போடும். சார் நான் படிச்சுட்டே இருந்தேன் சார், ரொம்ப டென்ஷனாக டென்ஷனாக இருந்தா போயிட்டு வீட்டுக்குள்ள போ, தனியா போ, கதவை சாத்திக்கோ, ஆளுமா டோலுமா பாட்டு போடு, உட்கார்ந்து அரை நிமிஷம் அரை மணி நேரம் ஆடு ஆடு. இல்லையா வெளியே வா, வானத்தை பாரு, நட்சத்திரம் தெரியும், டாட்டா காட்டு. இல்லையா பொம்பளை பிள்ளையா இருந்தா நேரா உங்க வீட்டுல தாத்தா இருப்பாரு, அவர் தனியா கண்ணாடியை போட்டு தொடச்சிட்டு வயசான அப்படி நடுங்கிட்டு இருப்பாரு. அவர் கண்ணத்தை பிடிச்சி கிள்ளி, தாத்தா I love you darling அப்படின்னு சொல்லுங்க. தாத்தா சொல்லுவார், உங்க பாட்டி அப்படிதான் சொல்றா அடிக்கடி. ஆம்பளை பசங்க என்ன சார் பண்றது, தாத்தா போய் சொல்ல முடியாது இல்லையா, பிரச்சனை ஆயிடும் இல்லையா? அதனால பாட்டி இருக்கும். பாட்டி நான் நல்ல மார்க் எடுத்துட்டு உன்னை கடத்திட்டு போய் கல்யாணம் பண்றேன், தைரியமா சொல்லு, ஜெயிப்போம். வாழ்க்கையில சாதாரண விஷயம் இல்லைங்க. உங்க ஊர்ல, வெளியூர்ல வேணாம், உங்க ஊர்ல இங்க பக்கத்துல இருக்க செஞ்சி, பக்கத்துல இருக்க செஞ்சியில ஒரு பையன், அந்த பையனுக்கு படிக்கிறதுக்கு புக்கு கூட கிடையாது. அவங்க அப்பா ஒரு பெயிண்டரு, சும்மா இருக்க நேரத்தில் கேஸ் ஸ்டவ் ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு பையன், ஒருத்தரோட பையன் சைக்கிள்ல டெய்லி வரும்போது அவங்க அப்பா கேட்பா என்னடா படிச்சான்னு, அவன் சொல்லிக்கிட்டே வருவான். அவங்க அப்பா படிச்செல்லாம் சொல்லிட்டே வருவாரு. ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும், இந்த கிராமத்துல இருந்து ஜெயிக்கணும். பஸ் இல்லாத ஊர்ல இருந்து வந்த பையங்க எழுதுறான், பரீட்சை எழுதுறான், ஐஆர்எஸ் தேர்வுல முதல் மதிப்பெண் எடுத்து சென்னைக்கு வரான். சென்னையில போன உடனே அப்பாவுக்கு சொல்றான், அப்பா போஸ்டிங் போட்டாச்சுப்பா அப்படின்னு. எங்கடா போஸ்டிங்னு கேட்கிறாரு. எழுதி வைத்துக் கொள்ளுங்க நண்பர்களே, எங்க போஸ்டிங் கேட்ட உடனே பெரியார் மாளிகையில போய் உட்கார போகிறேன் உடனே அவங்க அப்பா இங்க வா மகனேன்னு கூப்பிட்டு வந்து சென்னை அவன் ஊருக்கு வந்த உடனே கையை பிடிச்சிட்டு அழுகுறாரு. கையெல்லாம் கண்ணீர். அவங்க அப்பா அவ்வளவு அழுது அவன் பார்த்தே கிடையாது. ஏன் தெரியுமா? உன்னை படிக்க வைப்பதற்காக அதே பெரியார் மாளிகையில சுண்ணாம்பு அடிச்சவன்டா உங்க அப்பன். நான் சுண்ணாம்பு அடித்த கட்டடத்துல நீ அதிகாரியா உட்கார்றியே, இது போதண்டா.
மாணவர்களே, நீங்கள் செய்ய வேண்டியது பெற்றோர் உங்களுடைய பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டியது, அவர்களை தலை நிமிர்ந்த ஒரு பெற்றோர்களாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் நீ நினைத்ததை நீ செய். அவன் சொல்றான், இவன் சொல்றான், என் மச்சான் வந்து ஈஸி தான் படிக்க போனா நாங்களும் ஈஸி தான் படிக்க போறோம், இவங்க எல்லாம் இன்ஜினியரிங் மெக்கானிக்கல் தான் படிக்க போறோம், நாங்கெல்லாம் ஒரு செட்டு மெக்கானிக்கல் எல்லாம் ஒன்னா போவாத. ஏ மாத்தி யோசிக்கிறவன் தான் இந்த தேசத்துல உருப்பட்டு இருக்கான். ஒரே மாதிரி யோசிச்சிங்கன்னா பிரச்சனை தான் வரும். உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் விவசாய பூமி. ஒரு சிம்பிள் கேள்வி கேட்கிறேன், எல்லாரும் விவசாயிகள் தான். எல்லாம் தக்காளி விளைச்சா தக்காளி விலை உயரமா வீழ்ச்சி அடையுமா? வீழ்ச்சி தான் அடையும். அப்போ ஒருத்த ஒண்ணு படிச்சா இன்னொன்னு மாத்தி படி. எவ்வளவோ படிப்புகள் மாறி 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 இந்த உலகத்துல இருந்துகிட்டே இருக்கு. யோசிச்சு பாரு. அன்னைக்கு நீ ஜெயிச்சுட்டு வந்துட்டு இந்த சமூகத்துல நின்னு சொல்லு, என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நானா செதுக்குனதுடா அப்படின்னு சொல்லி தைரியமா சொல்லு. உலகம் உன் காலடியிலே நிற்கும். வாழ்த்துக்கள்.
கொல்லான் புலாலை மறுத்தானைக் கைகூப்பி எல்லா உயிருந் தோழும் முயூவ விளக்க உரை. ஓருயிரையும் கொல்லாமல் புலால் உண்ணாமல் வாழ்கின்றவனை உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் கைகூப்பி வணங்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லாதவனாய் இறைச்சியைத் தின்ன மறுத்தவனாய் வாழ்பவனை எல்லா உயிர்களும் கை குவித்துத் தொழும். கலைஞர் விளக்க உரை. புலால் உண்ணாதவர்களையும் அதற்காக உயிர்களைக் கொல்லாதவர்களையும் எல்லா உயிரினங்களும் வணங்கி வாழ்த்தும். கொல்லான் புலாலை மறுத்தானைக் கைகூப்பி எல்லா உயிருந் தோழும் முயூவ விளக்க உரை. ஓருயிரையும் கொல்லாமல் புலால் உண்ணாமல் வாழ்கின்றவனை உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் கைகூப்பி வணங்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லாதவனாய் இறைச்சியைத் தின்ன மறுத்தவனாய் வாழ்பவனை எல்லா உயிர்களும் கை குவித்துத் தொழும். கலைஞர் விளக்க உரை. புலால் உண்ணாதவர்களையும் அதற்காக உயிர்களைக் கொல்லாதவர்களையும் எல்லா உயிரினங்களும் வணங்கி வாழ்த்தும். கொல்லான் புலாலை மறுத்தானைக் கைகூப்பி எல்லா உயிருந் தோழும் முயூவ விளக்க உரை. ஓருயிரையும் கொல்லாமல் புலால் உண்ணாமல் வாழ்கின்றவனை உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் கைகூப்பி வணங்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லாதவனாய் இறைச்சியைத் தின்ன மறுத்தவனாய் வாழ்பவனை எல்லா உயிர்களும் கை குவித்துத் தொழும். கலைஞர் விளக்க உரை. புலால் உண்ணாதவர்களையும் அதற்காக உயிர்களைக் கொல்லாதவர்களையும் எல்லா உயிரினங்களும் வணங்கி வாழ்த்தும். கொல்லான் புலாலை மறுத்தானைக் கைகூப்பி எல்லா உயிருந் தோழும் முயூவ விளக்க உரை. ஓருயிரையும் கொல்லாமல் புலால் உண்ணாமல் வாழ்கின்றவனை உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் கைகூப்பி வணங்கும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லாதவனாய் இறைச்சியைத் தின்ன மறுத்தவனாய் வாழ்பவனை எல்லா உயிர்களும் கை குவித்துத் தொழும். கலைஞர் விளக்க உரை. புலால் உண்ணாதவர்களையும் அதற்காக உயிர்களைக் கொல்லாதவர்களையும் எல்லா உயிரினங்களும் வணங்கி வாழ்த்தும். கொல்லான் புலாலை மறுத்தானைக் கைகூப்பி எல்லா உயிருந் தோழும். முயூவ விளக்க உரை. ஓருயிரையும் கொல்லாமல் புலால் உண்ணாமல் வாழ்கின்றவனை உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் கைகூப்பி வணங்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லாதவனாய் இறைச்சியைத் தின்ன மறுத்தவனாய் வாழ்பவனை எல்லா உயிர்களும் கை குவித்துத் தொழும். கலைஞர் விளக்க உரை. புலால் உண்ணாதவர்களையும் அதற்காக உயிர்களைக் கொல்லாதவர்களையும் எல்லா உயிரினங்களும் வணங்கி வாழ்த்தும்.